தன்னுடைய வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு எந்த விதத்துலையும் தீங்கு நினைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, ஸோ உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் நடைபெறவிருக்கும் சுக்கிர பகவானுடைய பயிற்சி, இந்த நிகழ்வானது செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் சுமார் இருபத்தி எட்டு நாட்கள் நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு, அதாவது ஆடம்பர கிரகம் என்று அழைக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒருவருக்கு ஆடம்பரம், காதல், தாம்பத்தியம், குழந்தை பாக்கியம், செல்வாக்கு, செல்வ செழிப்பு போன்ற அனைத்து உறவுகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த sukran. இந்த கிரகம் இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் நடைபெறவிருக்கு, அதாவது துலாம் ராசியில நடைபெறவிருக்கும் இந்த கிரக அடைவுகள், இந்த கிரக பயிற்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கும்பராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். தான் இருக்கக்கூடிய இடத்துல தன்னை விட எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். தான் பேசக்கூடிய வார்த்தைகளில் எப்பவுமே கருத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இவர் பேசினாருன்னா போதுங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக பேசி சமாளித்து கொண்டு வந்துடுறாரு. ஏன்னா அந்த திறன் அப்படிங்கிறது, அந்த பேச்சு திறன் அப்படிங்கிறது எப்பவுமே உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஸோ எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு நபர்கள் என்றே சொல்லலாங்க. கும்பராசி அப்படிங்கும்போதுங்க, இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலையும் வாழ்க்கையில் நிறைய சிரமங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே சந்திச்சுட்டு இருக்குமே. அதுக்கு என்ன காரணம்? ஸோ கும்பம் அப்படின்னாவே துன்பமா? ஸோ இதுதான் காரணமா? இந்த கும்பராசிக்காரர் அப்படின்னாவே இந்த வா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாழ்க்கையே அப்படி தான் இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சாச்சுங்க, நிறைய துன்பங்கள் அனுபவிச்சிட்டோம், நிறைய இழப்புகள் மற்றும் ஏமாற்றங்கள் அப்படிங்கிறதே சந்திச்சாச்சு. ஏன்னா யாருக்காக நம்ம நினச்சி ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணுறோமோ அவங்களே இன்றைக்கி நம்மளை வந்து எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள், உறவு முறைகளிலும் சரிங்க, நட்பு வட்டாரத்துலேயும் சரி, எல்லாருக்குமே வந்து சமமாக நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நம்மளை எல்லாருமே வந்து ஒரு எதிரியாக தான் நினச்சிட்டு இருக்காங்கன்னு காலம் போன பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுதுங்க. நான் சின்ன வயசுலேருந்தே ஒவ்வொரு விஷயத்தையும் அடிபட்டு பாதிக்கப்பட்டு தன்னுடைய சொந்த உழைப்பால், தன்னுடைய சொந்த முயற்சியால் தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன். இப்படி ஏற்பட்ட ஒரு ஜா இப்படி ஏற்பட்ட ஒரு ராசிக்காரர் நான். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி என்னை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏன் இந்த மாதிரி இருக்குது? எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இப்படி தான் நினைக்கிறா? நம்பி நிறைய பேருக்கு நான் நல்லது தாங்க செஞ்சுருக்கேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு ஒரு உதவி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யாருமே எனக்கு உதவுறதுக்கு முன் வரல. என்னை வந்து தனியாக, அதாவது எல்லாருமே என்னை வந்து ஒதுக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து நான் தனிமையாக உணர்ந்துட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு சில சூழ்நிலைகள் மாறிடுச்சுங்க.
தனத்தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஏன்னா பணம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து கடன் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நான். ஆனால் எனக்கே வந்து ஒரு சில சூழ்நிலைகளில் தேவையில்லாத கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது அந்த நிலைக்கு தள்ளப்பட்டேன். ஏன்னா ஆரம்பித்த பிஸ்னஸும் சரியான விதத்தில் போகலைங்க. ஒரு திருமண உறவுகள், திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்று அமைஞ்சது. அந்த வாழ்க்கை இன்றைக்கி ஒரு திருப்திகரமான சூழ்நிலை இல்லை. கணவன் மனைவிக்கிட்டே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், நல்லது செஞ்சு கெட்டது இருக்கக்கூடிய பேருங்க. சொந்த பந்தங்களும் என்னை வந்து பார்த்திங்கன்னா இவருடைய குணமே இப்படி தான், இவருக்கு இவர் இந்த மாதிரி இதனால தான் இவர் இப்படி இருக்கார் அப்படின்னுலாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையெல்லாம் மாறாதா? எப்போ தான் என்னுடைய நிலை மாறும்? ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது அமைப்பு இருக்காதா? ஸோ நான் போகக்கூடிய வேலையில், நான் செஞ்சிட்ருக்கிற வேலையில் எனக்கு ஒரு பதவி உயர்வு வராதா? ஏன்னா ரொம்ப வருஷமாக ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேங்க, ரொம்ப காலகட்டமாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் யோசித்து யோசித்து சரியாக தூக்கம் இல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ வரவிருக்கும் இந்த பாக்கியஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் சுக்கிர பகவானுடைய பயிற்சி, பாக்கியஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய ஒரு இடங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள், அதாவது ஒரு சில நல்ல கிரகங்கள், ஒரு சில கிரகங்கள் இந்த இடத்துல பலம் பெறும் பொழுது நமக்கு எல்லா விதமான யோகங்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ தொழில் ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, இருக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள் நமக்கு ஒரு நல்ல பலன் அளிக்கும். ஏன்னா இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படிங்கிறது தன்னுடைய தனித்திறமையால், தன்னுடைய சொந்த முயற்சியால், தன்னுடைய சொந்த பலத்தால் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்தி நடத்தக்கூடிய நபர்கள். இன்றைக்கி வரைக்கும் உங்களுடைய தொழில் கூட அப்படி தான் போயிட்டு இருந்தீங்க. ஏன்னா யாருடைய யாருடைய ஈடுபாடும் இல்லை, யாருடைய உதவியும் இல்லை. இன்றைக்கி வரைக்கும் உங்களுடைய ஓன் ஓன் எஃபோர்ட்டில் மட்டும்தான் இன்றைக்கி அந்த பிஸ்னஸை கரெக்டாக ரன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இதில் திடீர்னு என்ன நடந்துச்சோ தெரியல, பெரிய ஒரு நஷ்டங்கள். இன்றைக்கி கடன் அப்படிங்கிறது சொ ஒரு ஆயிரங்கள் லட்சங்கள் இருந்தால் பரவாயில்ல, இன்றைக்கி அதுக்கும் மீறி ஒரு ரூபா சம்பாரிச்சா ரெண்டு ரூபா செலவாகுதுங்க. ஒரு ரூபா வருமானம் வந்தது அப்படின்னா அந்த பணம் எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு மணி நேரம் நம்ம வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னா அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்கு அதை நினச்சி வருத்தப்படக்கூடிய நிலையில தான் இருக்குது. ஏன்னா கடவுள் இப்படி தான் எனக்கு ஒரு அமைப்பை கொடுத்துட்டாரா, நான் சந்தோஷமாக இருந்த காலங்களில் வந்து ரொம்ப குறைவு தான், கஷ்டத்தில் இருந்த காலகட்டங்கள் தான் ரொம்ப அதிகம். நிறைய விஷயங்கள் இழந்துட்டேன், நண்பர்கள் இழந்தாச்சு, சொந்த பந்தங்கள் இழந்துட்டேன், கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள் எல்லாத்தையுமே எனக்கு இழந்து தனிமரமாக நிற்கிறேன். எனக்கு ஏன் இந்த நிலை, இந்த நிலை எனக்கு மாறாதா? ஒரு வேளை ஏழரை சனியோட தாக்கங்களில் தான் இந்த இந்த காரணமாக, ஒரு வேளை ஜென்மசனி நடந்துட்டுருக்கு, இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த பாக்கியஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய சுக்கிர பகவானுடைய பயிற்சியானது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். ஸோ புதுசாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமைப்பு அப்படிங்கிறது உருவாக்குங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள் இது ஒரு நல்ல பலன் அளிக்குங்க. இந்த இங்கேயே வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டே இருக்குங்க, வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குது. ஏன்னா நிறைய சம்பாதிக்கிறேங்க, அந்த சம்பாதிக்கிற பணம் பூரா வட்டி கட்டுறதுக்கே எனக்கு சரியாக போயிடுது, வாங்கின கடனை அடைக்கிறதுக்கே சரியாக போயிடுது, இதில் எங்கே பணத்தை நான் சேமிப்பு பண்ணி வைக்கிறது? ஸோ கொஞ்ச நாளைக்கு வெளிநாடு சென்று கொஞ்சம் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு வருமானத்தை சம்பாரிச்சிடும், இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் நான் தீர்த்துருவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்புங்க. திருமணம் சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது அகலும். ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் அப்படிங்கிறது நடக்கலைங்க. ஏன்னா ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. நிறைய, அதாவது கூட பிறந்த சகோதரிகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும், ஒரு சொந்தமாக வீடு கட்டணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி, பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கமிட்மெண்ட்டுக்கு பின்னாடி ஓடிட்டு இருந்தனால என்னோடய திருமண வாழ்க்கையை பற்றி நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை. இன்றைக்கி வந்து எல்லாருமே கேட்குறாங்க, ஏப்பா கடைசி வரைக்கும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பியா, உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நீ ஏற்படுத்திக்க மாட்டியா அப்படின்னு சொல்லும் போது தான் திரும்பி நின்று யோசிச்சு பார்க்குறேன். அந்த நேரத்தில் எனக்கு ஒரு திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தத்தை என்னால் உருவாக்கவே முடியலைங்க. நிறைய பேர் நிறைய பொண்ணு பார்த்தாச்சு, பையன்லாம் நல்ல பையங்க, ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே இன்றைக்கி உருவாக்கியிருக்காரு, நல்ல ஒரு வாழ்க்கை. இன்றைக்கி வந்து இவர் கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு வந்து வாழ்க்கை எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும், நான் ரொம்ப திறமசாலி, தைரியசாலி, துணிச்சல் எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணுவார், நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்ல வீடு வாசல் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ஒரு பெண் பார்க்க போகிற இடத்துல எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் நமக்கு வந்து அந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கரெக்டான அமைப்பு அப்படிங்கிறது, ஏன்னா பொண்ணு கொடுக்குறதுலேயே ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா நிறைய வயசாயிருச்சு பையனுக்கு, அதாவது நிறைய அழகாக இருக்கணும், வயசு கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்ப்புகள்லாம் இந்த காலகட்டங்கள் இருக்குது. இந்த காரணத்தினாலேயே எனக்கு வந்து திருமண பந்தம் அப்படி திருமணமே பேசாமல் பண்ணிக்காமல் இருந்துடலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். அடுத்ததாக அந்த திருமணம் வந்து செஞ்சாச்சுங்க, ஆல்ரெடி ஒரு திருமண பந்தத்தில் உருவாயிடுச்சு, கணவன் மனைவி கூட இருந்தோம். ஆனால் அந்த திருமண பந்தம் அப்படிங்கிறது பிரிவினை ஏற்படுத்திடுச்சு, நிறைய துரோகங்களை சந்திச்சு இன்றைக்கி அந்த வாழ்க்கையே எங்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. அடுத்த திருமணத்திற்கு ஏதாவது முயற்சி பண்ணலாமா, ரெண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கானா? கட்டாயமாக இருக்குங்க. ஸோ முதல் திருமணத்திற்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இரண்டாம் திருமணத்திற்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் கட்டாயமாக கொடுக்குங்க. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். ஸோ ஒரு குழந்தை இருக்குங்க, ரெண்டாவது ஒரு குழந்தை இருந்தது அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு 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 அரவணைப்பாக இருப்பாங்க, ஆறுதலாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நாங்களாக வந்து தள்ளி போட்ட ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, ஏழு வருஷம் ஆயிடுச்சுங்க. அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே போயிட்டுருக்கு. ஸோ எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா? நாங்களும் நிறைய மருத்துவரை சந்திச்சாச்சு, நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோங்க. ஆனால் அதுக்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. ஸோ ஏதாவது ஒரு காலகட்டங்களில் இதுக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது உருவாகுமா, குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா கட்டாயமாக இந்த காலகட்டங்களே இருக்குது. சொந்தமாக சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், சொத்து பத்துக்கள், அதாவது பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். நிறைய வில்லங்கங்கள் இருந்திருக்குங்க, நிறைய பிரச்சனைகள், எப்படியாவது இந்த சொத்து நம்ம கைக்கு வந்தால் போதுங்க, இது மூலமாக எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் அந்த பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. புதுசாக வீடு கட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக நடக்கும். வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம், அந்த வேலையெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படின்னா இந்த உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில பாதிப்புகள் அப்படிங்கிறது அடிக்கடி கொடுக்குங்க.
தோல் சம்பந்தப்பட்ட வியாதிங்க, அதே போல் இந்த தோள்பட்டை சம்பந்தப்பட்ட சில பாதிப்புகள், முதுகுத்தண்டு பாதிப்புகள், நுரையீரல் சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள் அப்படிங்கிறது உடல் ரீதியாக ஏதாவது ஒரு கெடுதல் கொடுத்துட்டே இருக்குது. ஸோ இதனால் மருத்துவ செலவுகளை அதிகமாக பண்ணிகிட்ருக்கோம். வீட்டை கரெக்டான நேரத்தில் கட்டி முடிக்க முடியல, ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணோம், அதுவும் தடைப்பட்டு கிடக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய சுக்கிர பகவானுடைய பயிற்சி, வீடு கட்டி முடித்து வண்டி வாகனங்கள் வாங்கி உங்கள் ஆரோக்கிய குறைபாடுகள் நீக்கிக் கொள்வதற்கான எல்லா சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆனால் குழந்தைங்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட சில விரயங்கள் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது. இந்த காலகட்டங்கள் இந்த ஆடம்பர கிரகம் என்று சொல்லக்கூடியவங்க கடன் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களுக்கு அனுகூலம் இருக்கா? ஏன்னா கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லை அப்படின்னா இன்றைக்கி நான் இருக்கக்கூடிய இடமே வேற. நிறைய பாடுபடுறேங்க, நிறைய கஷ்டப்படுறேன், கஷ்டப்பட்டு பலன் இல்லை. அதாவது சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் வட்டி கட்டக்கூடிய நிலை, சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் கடனை அடைப்பதற்காக மட்டுமே வாழ்க்கையில் ஓடிட்டு இருக்கேன். சேமிப்பு அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே இல்லைங்க. கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எனக்கு தீர்ந்துருச்சு அப்படின்னா என்ன மாதிரி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை யாராலையுமே வாழ முடியாது. ஏன்னா அந்த கடனால் நான் பட்ட அவமானங்களும் நஷ்டங்கள் கஷ்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். கடன் பட்டவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியும். எனக்காக ஆரம்பித்த ஒரு சின்னதாக ஆரம்பித்தேங்க, ஓகே, சின்ன ஒரு பிரச்சனை, இந்த மாதம் செலவுகள், அதாவது இந்த மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பாரித்து அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்னொரு ஐயாயிரம் ரூபா சேர்த்தி கடன், அதாவது கடன் வாங்க வேண்டிய நிலை, அந்த ஐயாயிரரூவா வாங்கினா அடுத்த மாதம் அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு சேர்த்தி வட்டி கட்டுறது, அப்போ மறுபடியும் இன்னொரு ஐயாயிரம் ரூபா வாங்குது. இப்படி அந்த சின்ன சின்ன விஷயங்களை ஆரம்பிச்சது இன்றைக்கி லட்சக்கணக்கில் வந்து கடன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கடனில் இருந்து நான் மீண்டு வரமாட்டேன்னா இந்த கடனை அடைப்பதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் இருக்காதான்னு யோசிச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வந்த தொகைகள் அப்படிங்கிறது உங்களை வந்து சேருங்க. பேங்க் மூலமாக ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதுவும் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக நிறைய இருக்குது. நண்பர்கள் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ ஏதாவது ஹெல்ப் கேட்டிருந்தீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு அருமையான காலகட்டங்கள். கடனை ஒரு பகுதி அடைப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பாக்கியஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியில் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த முயற்சியை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையும், வாழ்க்கையில் கஷ்டங்கள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விதத்தில் அதுலேருந்து மீண்டு வெளியே வரணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான சக்ஸஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.